ரேஷன் கார்டுதாரர்கள் கவனத்திற்கு டிசம்பர் 31 கடைசி தேதி, அதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சிருங்க. நாடு முழுவதும் ரேஷன் கார்டு மூலியமாக ஏழை எளிய மக்கள் அரிசி, பருப்பு மற்றும் எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் பயன்பெற்று வருகிறார்கள். அது மட்டும் இல்லாம அதன் பிறகு மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு திட்டங்களுக்கு ரேஷன் கார்டு என்பது ஒரு அத்தியாவசியமான ஆவணமாக திகழ்கிறது. இந்தியாவில் போலியாக ரேஷன் கார்டுகள் கண்டறியும் நோக்கில் eKYC சரிபார்ப்பை முடிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கான கால அவகாசம் முன்பு செப்டம்பர் வரை கொடுக்கப்பட்ட நிலையில பின்னர் அக்டோபர் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஆனா பலருமே eKYC சரிபார்ப்பை முடிக்காததுனால தற்போது டிசம்பர் 31 வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு KYC update மற்றும் ஆதார் எண் உள்ளிட்ட ஆவணங்களை ரேஷன் கடையில சமர்ப்பிக்கலாம். அது மட்டுமே இல்லாம மேலும் உங்களுக்கான இணையதளமும் கொடுத்திருக்கிறாங்க. https://tnpdsgovernment.in அப்படின்ற ஆன்லைன் முகவரியில அப்டேட் செய்யலாம் அப்படின்ற மாதிரி கூறியிருக்கிறாங்க. அதனால ரேஷன் கார்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களினுடைய கவனத்திற்குமே டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள இந்த ஒரு வேலையை முடிச்சிருங்க அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. வேற எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.